Back, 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 back. எங்க நம்ம போறோம்? கோயிலுக்கு போறோம்.
எங்க நாம போறோம்?
கோயிலுக்கு போறோம்.
எந்த கோயிலுக்கு போறோம்?
அப்படின்னு டோரா ஸ்டைல்ல பாடிக்கிட்டு நாங்க போன இடம் தான் செங்கல்வராயன் திருக்கோவில்.
ஓட்றா.
அப்படின்னு அடிச்சு காரை ஓட்டுன நாங்க போகிற வழி சுத்தி இருக்க அழகை பார்த்து வண்டி ஆட்டோமேட்டிக்கா ஸ்லோவாச்சு. போற வழி ஃபுல்லா பச்சை பசேல்னு மரங்களும் வயல்களும் ரொம்ப அழகா மனசுக்கு நிம்மதியா இருந்துச்சு. வழி ஃபுல்லா மலைகளும் இருந்துச்சு. நான் சொல்றதை வச்சு கொடைக்கானலோ ஊட்டியோ ஏற்காடோ நினைக்காதீங்க. நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல பள்ளிப்பட்டு போற ரூட்ல நெடியம்ன்ற ஊருக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இந்த பிளேஸ பாருங்களேன், அங்க தண்டவாளம், இங்க ரோடு, தாலாட்டும் காற்றே வான்ட்டு தல அஜித் பாடிட்டு போவார்ல, அதே மாதிரி இல்ல. இந்த நெடியம் திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அரௌண்ட் 65 to 70 கிலோமீட்டர்ஸ்குள்ள தான் இருக்கும். திருத்தணில இருந்து வந்தா 20 கிலோமீட்டர்ஸ்குள்ள தான் இருக்கும். நாங்க நகரி வழியா தான் போனோம். அதாவது ஆந்திரா பார்டர்ல இருக்கிற ஊரு தான் இது. இந்த நெடியம்ல யானை மலைன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன மலைக்கு மேல இருக்க பழமையான முருகன் கோயிலுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். நாங்க நகரி கிட்ட ரீச் ஆனதும் நிறைய கடைகளை பார்த்தோம். பாதி கடைகள்ல தமிழ்லையும் பாதி தெலுங்குலையும் எழுதி இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஆலமரம் எல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுங்க. சின்ன வயசுல ஆல விழுத புடிச்சு விளையாடிட்டு இருந்தோம். இப்போ இந்த மரத்தை பார்க்கறதே பெரிய அபூர்வமா இருக்கு. ஒரு வழியா நெடியம்ம ரீச் பண்ணியாச்சு. கோயில் கிட்ட போகிற அந்த பாதையில ஒரு ஆர்ச் இருக்கும். இதை பார்த்தாலே நம்ம ரீச் ஆயிட்டோன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிரும். கடைசியா நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இங்க பெருசா பார்க்கிங்லாம் இல்ல. மலைக்கு கீழேயே வண்டியை ஓரமா பார்க் பண்ணிட்டு தான் மேல போகணும். மலைக்கு போற என்ட்ரன்ஸ்லயே கம்பீரமா வேலு இருக்கும் பாருங்க. பக்கத்திலேயே பிள்ளையாரும் இருப்பாரு. அப்படியே ஒரு கும்பிடு போட்டு ஸ்டெப்ஸ்ல ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது சின்ன மலை தான். ஸோ பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரை யார் வேணாலும் ஈஸியா ஏறிட முடியும். ரொம்ப பழமையான கோயிலுங்க. என்ன ஒரு வருத்தம், பெருசா பராமரிப்பு இருக்காது. கொஞ்ச தூரம் தான் ஸ்டெப்ஸ் இருக்கும். அப்புறம் நார்மலா நடப்பாதை தான் இருக்கும். ஸ்டெப்ஸ்ல நிறைய எழுத்துக்களை பார்த்தோம் நாங்க. பாதி தெலுங்குலயும் பாதி தமிழ்லயும் இருந்துச்சு.
அது எடுக்கலாமா? வாடா வாடா வாடா.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
என்னப்பா மறுபடியும் சொல்லு.
இங்கதான் முருகர் குளிச்சாரா?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
மேலே வந்ததும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வியூ இருக்கும். அப்படியே முருகரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்து பார்த்தோன்னா சொர்க்கத்தை பார்த்தா மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகான வியூ இருக்கும். நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சுத்தி வயல்வெளிக இருக்கும், பச்சை பசேல்னு தென்னந்தோப்பு ரொம்ப அழகா இருக்கும். இந்த ஊரோட மொத்த அழகையும் இந்த மலை மேல இருந்து பார்த்து ரசிக்கலாம். மலையில அங்கங்க சுனை நீர் இருக்கிறத பார்க்கலாம். அடடா, இங்க பாருங்க, இங்க வந்தா யாரோ இந்த வேலையை பார்த்துருக்கானுங்க. நம்ம ஆளுங்க எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி எழுதி வைக்கிறத நிறுத்தவே மாட்டானுங்க போல. மலையோட இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம வின்னர் படத்துல காமெடி சீன்ல வர பிளேஸ் மாதிரியே இருந்துச்சு. அதுக்குள்ள போய் பார்த்தா குட்டை மாதிரி சின்னதா சுனை நீர் இருந்துச்சு. மேபி ஆழமா கூட இருக்கலாம். கொஞ்ச நேரம் அமைதியா தியானம் பண்ணுவோம் நல்ல புள்ள மாதிரி. காத்து எப்படி அரிக்குது பாருங்க. நீங்களே அந்த சத்தத்தை கொஞ்சம் கேளுங்களேன். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா நம்ம பசங்க போட்டோ ஷூட் ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்க பண்ற வேலையை நீங்களே பாருங்களேன். இவனுங்க இப்போதைக்கு வரா மாதிரி தெரியல. கொஞ்ச நேரம் நம்ம படுப்போம். கூகுள்ல போயிட்டு nediyam murugan Kovil போட்டாலே இந்த பிளேஸை நீங்க பார்க்க முடியும். ஸோ ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு வந்து விசிட் அடிச்சு பாருங்க. முருகனை பார்த்த மாதிரியும் இருக்கும், மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க கூட இருக்க முருகன் பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.